நாம் தஞ்சாவூர் மாவட்ட கேங்மேன் சுதாகர் பேசுறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாடு மின்சார வாரியத்துல கேங்மேனா பணியமர்த்தப்பட்டேன். நான்காண்டு காலம் தொடர்ந்து மின்சார வாரியத்தில் இருக்கும் அனைத்து களப்பணிகளையும் கேங்மேன் ஆகிய நாங்கள் தான் செய்து வருகிறோம். ஊரு விட்டு ஊரு குழந்தைகள், தாய் தந்தைகள் மற்றும் எனது உறவுகள் அனைவரையும் விட்டுவிட்டு இந்த மின்சார வாரியமே எனது உயிர், எனது உயிர் மூச்சு என்று நான் ஐந்தாண்டு காலம் என்னோடு பயணித்த எழுபத்தி ஐந்து கேங்மேன் மின் ஊழியர்கள் உயிர் இழந்து தொடர்ந்து இந்த மின்சார வாரியத்திற்கு ஐந்தாண்டு காலம் மின்வெட்டு இல்லாத தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இந்த தமிழ்நாட்டை உருவாக்கி கொண்டு எங்களுடைய முழு உழைப்பையும் இந்த மின்சார வாரியத்திற்கு அர்ப்பணித்து வருகிறோம். எங்களை கள உதவியாளராக மாற்றுவதற்கு இந்த மின்சார வாரியத்திற்கு என்ன தடை? நாங்கள் கேட்பது ஒரே ஒற்றை கோரிக்கை, எங்களுக்கு தேவை கள உதவியாளர். நான் கள உதவியாளர் பணி செய்கிறேன், எனக்கு கள உதவியாளர் பணியை நீங்கள் தாருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.
வேண்டாம் வேண்டாம், கேங்மேன் வேண்டாம். வேண்டும் வேண்டும், கள உதவியாளர்கள். வாடா வாடா கேங்மேன் வாடா, சிஐடி அழைக்குது போராட வாடா.